அனைவருக்கும் வணக்கம். நாம ஒரு ஜாதகத்துல வக்ர கிரகங்கள் எந்த விதத்திலாவது லக்னாதிபதியோடவோ, லக்னத்துக்கு சம்மந்தப்பட்டா, அந்த ஜாதகருக்கு முன்பின் முரணாக பேசக்கூடிய கான்செப்ட் இருக்கு. தான் எடுத்த முடிவையே திரும்ப ரீகன்சிடர் பண்ற மாரி சூழல் ஏற்படும். ஒரு நெனப்பாரு, அவரே அத மாத்திக்கிட்டு வேற ஒண்ணு மறுபடியும் செய்வார். அப்போ லக்னாதிபதி ஒரு ஜாதகத்துல வக்ரம் பெறவே கூடாது. அப்படி லக்னாதிபதி வக்ரம் பெற்று 7ஆம் அதிபதியும் ஒரு ஜாதகத்தில் வக்ரம் பெற்றால், இந்த ஜோடி பொருத்தம் 7ஆம் பொருத்தமாகத்தான் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருமித்த கருத்து ஏற்படாது. இவங்கள கண்டா அவங்களுக்கு பிடிக்காது, அவங்கள கண்டா இவங்களுக்கு பிடிக்காது. முரண்பாடான ஜோடி பொருத்தம் அப்படிங்கிறது இந்த அமைப்புடைய நபர்களை சொல்லலாம். மொத்தத்தில் ஒரு ஜாதகத்தில் 7ஆம் அதிபதியும் லக்னாதிபதியும் வக்ரம் பெறவே கூடாது. அப்படி வக்ரம் பெற்று இந்த இரு ஜாதகமும் இணைந்தால் அவர்கள் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறிதான். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும். நன்றி, வணக்கம்.